உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
ஹரியானா மாநிலத்தில் காங்கிரஸைச் சேர்ந்த சோன்பாத் தொகுதி எம்எல்ஏ சுரேந்தர் பான்வார் பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹரியானாவின் யமுனா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த சட்டவிரோதமான சுரங்கப் பணிகள் தொடர்பான மோசடி வழக்கில் சுரேந்தர் சிக்கியுள்ளார். இது தொடர்பாக இந்த ஆண்டு ஜனவரி மாதம் சோன்பாத்தில் உள்ள சுரேந்தர் மற்றும் அவருக்கு தொடர்புடையவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இப்போது அவர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது மகனை காவல்துறை கஸ்டடியில் எடுத்துள்ளது. இவர் காங்கிரஸைச் சேர்ந்த ஹரியானா முன்னாள் முதல்வரும் தற்போதைய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான தீபேந்தர் சிங் ஹுடாவுக்கு நெருக்கமானவர். முன்னதாக இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை தீபேந்தர் சிங் ஹூடா, ஹரியானா நகர மேம்பாட்டு மையத்தின் முன்னாள் தலைவர் திரிலோக் சந்த் குப்தா ஆகியோர் ஆர் எஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ளிட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுடன் இணைந்து நகர்ப்புறங்களில் காலனி அமைப்பதாக கூறி சட்டவிரோதமாக நிலங்களை அபகரித்ததாக சிபிஐ வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கை தற்போது விசாரித்து வரும் அமலாக்கத்துறை R S infrastructure real estate பிரிவை நடத்தி வரும் எம் த்ரீ எம் ப்ரமோட்டர்ஸ் நிறுவனம் பத்து புள்ளி மூன்று ஐந்து ஏக்கர் பரப்பளவுள்ள நிலத்தில் காலனி அமைப்பதாக கூறி லைசன்ஸ் வாங்கியது. ஆனால் இதுவரை அங்கு எந்த காலனியும் அமைக்கப்படவில்லை. இதற்கு பதிலாக அந்த நிலத்தை ரிலிகேர் குரூப்ஸ் என்ற மற்றொரு நிறுவனத்திற்கு விற்றுவிட்டது என்று எம் த்ரீ எம் ப்ரமோட்டர்ஸ் மீது குற்றம் சாட்டியுள்ளது. இந்த பரிவர்த்தனையின் மூலம் சட்டவிரோதமாக பெறப்பட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாய் பணம் எம் த்ரீ எம் ப்ரமோட்டர்ஸ் நிறுவனங்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தாரின் வங்கிக் கணக்குகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நில மோசடி வழக்கில் முன்னாள் முதல்வர் தீபேந்திர சிங் ஹூடா சம்பந்தப்பட்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறை கருதுகிறது. காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் மற்றும் தலைவர்கள் தொடர்புடைய வழக்குகளில் அமலாக்கத்துறை அடுத்தடுத்து நடவடிக்கை எடுத்து வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.